Arafa ice cream இயற்கை பழங்களிலும் பால்களிலும் தயாரிக்கும் இனிமையான ஐஸ்கிரீம். மேலும் நைன்டி கிட்ஸ் ஐஸ்கிரீம், சேமியா ஜவ்வரிசி ஐஸ்கிரீம், பாதாம் மலாய் ஆகிய பல வகையான ஐஸ்கிரீம்களும் உள்ளது. சென்னை முழுவதும் கடைகளுக்கு ஃப்ரீசருடன் சப்ளை செய்கிறோம். மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Delhi முதலமைச்சர் arvindkejriwal திடீர் கைது. அவருடைய வீடு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு போடக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் delhi யில மட்டும் இல்ல, நாடு முழுக்க பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. பாஜகவுடைய தோல்வி உறுதியாகக்கூடிய உண்மையான கருத்து கணிப்பு இப்பதான் நாடு முழுக்க தெரிய வந்திருக்குது. ஏன்னா இத்தனை நாளாவே அவங்களுக்கு சாதகமான அந்த கோடி மீடியாக்களை வச்சுக்கிட்டு பாஜக அங்க மொத்தமா ஜெயிச்சிருவாங்க, இங்க பாஜக வெற்றி இத்தனை மடங்கு ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லி ஒரு பொய் பிம்பத்தை, ஒரு கருத்து திணிப்பை உருவாக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? ஆனா களத்துல பாஜக படுதோல்வி அடைவாங்க அப்படின்றதான் கலை யதார்த்தம். அந்த கலை யதார்த்தத்தை பாஜக புரிஞ்சுக்கிட்டதாலதான் இன்னைக்கு எதிர்த்து நிக்கிறதுக்கு ஆளே இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு ஏழு மணிக்கு delhi யில இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலோட வீட்டுக்கு அமலாக்கத்துறை சார்ந்த அதிகாரிகள், இன்னும் சில பாதுகாப்பு அதிகாரிகள் இவங்க எல்லாம் வேகமா உள்ள நுழைஞ்சு அங்க ஒரு பெரிய அளவுல ஒரு ரைடு நடத்துறாங்க. அங்க கெஜ்ரிவாலோடைய செல்போனு, அவருக்கு சொந்தமான லேப்டாப்பு, அவருடைய மனைவியோட செல்போன் சொல்லி எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டு அங்க பெரிய அளவில் ரைடு நடத்துனாங்க. இந்த ரைடோட தொடர்ச்சியா arvindkejriwal கைது செய்யப்படுறாரு. அப்ப இப்படி கைது செய்யப்பட்டோன்னே அங்க மக்கள் நீதி கேட்டு வருவாங்க. ஏங்க இதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் வந்தா பரவாயில்ல, வெறும் குற்றச்சாட்டுன்னு சொல்லி மட்டுமே எப்படி நீங்க ஒரு முதலமைச்சரை கைது செய்யலாம்னு சொல்லி அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்ல, delhi யில இருக்கக்கூடிய பொதுமக்களுமே நியாயம் கேட்டு வருவாங்கல்ல. அதனால உடனே என்ன செஞ்சிட்டாங்க, அந்த ஏரியா முழுக்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு போடுறாங்க. சரி, இப்ப எதுக்கு இந்த கைது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆம் ஆத்மியோட ஆட்சியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டத்துல delhi மதுபான கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை ஒண்ணு கொண்டு வராங்க. இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மதுபான கொள்கை வந்து பல தனியார் பார் நிறுவனங்களுக்கும், குறிப்பா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பார் நிறுவனங்களுக்கும், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் அவங்களுக்கு சாதகமா இந்த கொள்கை இருக்கு. இது மூலியமா பல அளவுல ஊழல் நடந்திருக்கு. அந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த சவுத் லாபி அந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் இவங்களுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் அந்த சவுத் லாபி வந்து கவிதா, சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதான்னு சொல்லி கவிதாவை ஒரு மூணு நாள் முன்னாடி அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப இந்த இடத்துல இந்த ஒட்டுமொத்த ஊழலுக்குமே ஒரு கான்ஸ்பிரேட்டர், ஒரு சதிகாரர் கெஜ்ரிவால் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டு சொல்லி அரெஸ்ட் பண்றாங்க. இது எல்லாமே குற்றச்சாட்டுகள் மட்டும்தான். இன்னைக்கு வரைக்கும் அமலாக்கத்துறை எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான ஆதாரத்தையுமே அவங்க சப்மிட் பண்ணல. இப்போ இந்த கைது நடந்ததுக்கு பிறகு ஆம் ஆத்மியோட சார்பில் அவங்க கட்சியில இருக்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது, அங்க ஆம் ஆத்மியோட கல்வித்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அதிஷி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க தொடர்ந்து ரெய்டு நடத்திட்டு இருக்கிறாங்க. காரணம் பாஜகவுக்கு தோல்வி பயம் முழுசா பத்திக்கிச்சு. அந்த தோல்வி பயம், அந்த கையாலாகாத தனத்தால எதிரில் ஆளே இல்லாத ஒரு சூழல் இன்னைக்கு அவங்க உருவாக்கிட்டு வராங்க.
இவங்களும் எப்படி எப்படியோ ரெய்டு நடத்தாங்க. எங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்கள் வீட்டுல ரெய்டு நடத்தினாங்க, பல முக்கியமான தலைவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா இவங்களால ஒரு ரூபா கூட எங்க நீங்க ஊழல் நடந்துச்சு, ஒரு ரூபா ஊழல் நடந்துச்சு சொல்லி எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியல. இன்னைக்கு எங்க முதலமைச்சரை கைது செஞ்சிருக்கிறாங்க. அவர் கைது செய்யப்பட்டாலும் இந்த ஆட்சி தொடரும். அவரு தான் முதலமைச்சரா இருந்தாரு, அவர் தான் முதலமைச்சரா இருப்பாரு. அவர் ஜெயில இருந்தாலும் ஜெயில இருந்து இந்த delhi ஆட்சி செய்வாரு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அந்த இடத்துல போல்டாவே நிக்கிறாங்க. இப்போ இந்த delhi மதுபான கொள்கை இந்த கேஸோட அடிப்படையில தான் delhi யோட துணை முதலமைச்சர் இருந்த manishsisodia manishsisodia போன வருஷம் பிப்ரவரி மாசம் அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ கடந்த அக்டோபர் மாசத்துல ஆம் ஆத்மியோட முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய sanjaysingh அவரையுமே அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு கெஜ்ரிவாலையுமே அந்த விஷயத்துல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த கைது மூலியமா என்ன பண்றாங்கன்னு பாருங்களேன். இன்னைக்கு ஆம் ஆத்மியோட களத்துல எந்த ஒரு பிரபலமான தலைவருமே இன்னைக்கு ஸ்பாட்ல இல்ல. இப்ப தேர்தல் வரப்போது, தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும். ஆனா எந்த ஒரு முக்கியமான தலைவர்களுமே களத்துல இல்ல, எல்லாம் ஜெயில இருக்கிறாங்க. இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தோம்னா delhi யில மொத்தமே ஏழு தொகுதிகள். இந்த ஏழு நாடாளுமன்ற தொகுதியிலுமே பாஜக ஒட்டுமொத்தமா ஜெயிச்சாங்க. ஆனா இன்னைக்கு தேதிக்கு கள நிலவரம், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒட்டுமொத்தமா பாஜக ஜெயிக்க முக்கிய காரணம் என்னன்னா, அன்னைக்கு காங்கிரஸ் தனியா ஆம் ஆத்மி தனியா அந்த ஓட்டை சந்திச்சதால ஓடு ஓட்டு பல கூறா பிரிஞ்சதால அது பாஜகவுக்கு சாதகமாயி போச்சு. ஆனா இன்னைக்கு கள நிலவரமே வேற. இவங்க எல்லாம் இன்னைக்கு இந்திய கூட்டணியா ஒற்றுமையா நிக்கிறாங்க. ஏழு இடத்துலயுமே ஒற்றுமையா நிக்கிறாங்க. பல இடங்கள delhi முழுக்க காங்கிரஸ் ஆம் ஆத்மி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா போஸ்டர் அடிக்கிறாங்க. ஒரே போஸ்டர் ரெண்டு பேருமே சேர்ந்து அடிக்கிறாங்க. அப்ப இந்த ஒற்றுமை அங்க வலுவானதால மக்களுடைய ஓட்டு பிரியாம அது இந்திய கூட்டணிக்கு ஓட்டு மொத்தமா வரப்போகுது. அப்ப இந்த இடத்துல பாஜகவுக்கு வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது அங்க கலை யதார்த்தம். இந்த கலை யதார்த்தத்தை புரிஞ்சிட்டதால பாஜகவால ஒண்ணுமே செய்ய முடியல. இந்த தோல்வி அவங்களால ஏத்துக்க முடியல. அதோட தான் என்ன செய்யறாங்க, எதிர்க்க போட்டிக்கு ஆள் இருந்தாதான் நம்ம கூட அவன் போட்டி செய்வான் அப்படிங்கறதால எதிரில போட்டியே இல்லாத அளவுக்கு, அதாவது ஒரு ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்கு அப்படிங்கும் போது இந்த ஓட்டப்பந்தயத்துல நம்ம கூட ஒருத்தன் ஓடுறான், அவனோட கையை காலை நல்லா கட்டி போட்டுட்டு ஓட்டப்பந்தயம் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு பாஜக அந்த தேர்தல் அணுகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் அவங்களுடைய manishsisodia, sanjaysingh, இன்னைக்கு கெஜ்ரிவால் உட்பட எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டதால இன்னைக்கு அங்க ஆம் ஆத்மிக்குன்னு சொல்லி ஒரு பிரபலமான முகமே கிடையாது. இப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கு மக்களை போய் சந்திக்கும் போது அங்க எந்த ஒரு பிரபலமே இல்லாத ஒரு சூழலை தான் இன்னைக்கு பாஜக அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம நேத்து காங்கிரஸ் உடைய பேங்க் அக்கௌண்ட்டை முடக்கி வச்சிருக்காங்க. என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதினாலு லட்சம் ரூபாயாம். அந்த பதினாலு லட்ச ரூபாய் சரியா கணக்கு காட்டப்படலையா. அதனால முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வச்சு காங்கிரஸ் உடைய பேங்க் அக்கௌண்ட்டை சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அவங்களால தேர்தல் பிரச்சாரத்தை கூட செலவு பண்ண முடியாம அப்ப எதிரில் இருக்கிறவன முடக்க விடக்கூடிய ஒரு செயல்ல தான் அந்த காங்கிரஸ் அக்கௌண்ட் முடக்கணும் சரி, கெஜ்ரிவால் அரெஸ்டுமே சரி, இந்த அடிப்படையில செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க நம்ம என்ன சொல்றோம், எந்த அரசியல்வாதியா இருக்கட்டும், ஊழல் செஞ்சாங்க, லஞ்சம் வாங்கினாங்க அப்படின்னா கடுமையா தண்டிக்கப்படணும். ஏன் தூக்குல போட்டாலே தப்பு இல்லைன்னு சொல்றோம். ஆனா இந்த நடவடிக்கையில ஏதாவது ஒரு அடிப்படை ஆதாரமாச்சும் இருக்கணும்ல. ஒரு ஆதாரம் இருந்து அப்படின்னா பரவாயில்ல, வெறும் குற்றச்சாட்டு அப்படின்ற அடிப்படையில, அதுவும் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல, இன்னைக்கு தேர்தல் பத்திர ஊழல்ல பாஜக வலுவா சிக்கி இருக்கக்கூடிய நேரத்துல, தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய நேரத்துல இப்பேற்பட்ட கைது நடக்கும் போதுதான் இவங்களுடைய சதி என்ன அப்படிங்கிறது புரியுது.
ஏன் இந்த குற்றச்சாட்டை இப்படி வச்சு இவங்க ஆட்டம் ஆடுறாங்க பாருங்களேன். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல pachidambaram கைது செய்யப்பட்டாரு. ஏர்செல்லுடைய அந்த கேஸை வச்சு pachidambaram ஊழல் அப்படின்னு சொல்லி கைது செய்யறாங்க. இந்த கைது செய்யறது கூட சாதாரணமா நேரா போனா வீட்டுல போனா கைது பண்ணோம் அப்படி இல்ல, இது ஒரு பிரம்மாண்ட கைதா காட்டணுங்கிறதுக்காக அந்த கைது செய்ய வந்த அதிகாரிகள் வீட்டு செவரெல்லாம் எகிரி குச்சி போய் pachidambaramத்தை கைது பண்ணாங்க. கைது செய்யப்பட்டு நூறு நாளைக்கு கிட்ட அவரு ஜெயிலுமே வைக்கப்பட்டாரு. நூறு நாளைக்கு கிட்ட கைது வச்சாரு. ஆனா அவங்களால கடைசி வரைக்கும் அமலாக்கத்துறையாலேயோ மற்ற யாராலையுமே எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான ஆதாரத்தையுமே அவங்களால காட்ட முடியல. அவர் வெளியில வந்துட்டாரு. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கர்நாடகாவில் இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய dkshivakumar அவருமே அன்னைக்கு சட்டவிரோத பணம் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை போட்டு அவர் அவரை கைது செஞ்சாங்க. கைது செய்யப்பட்டு ஐம்பது நாளைக்கு மேல சிறை வைக்கப்பட்டாரு. அதுக்கப்புறமும் அதுலயுமே அவங்களால எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான ஆதாரத்தை காட்ட முடியல, ரிலீஸ் ஆகி வந்துட்டாரு. இப்போ போன வாரம் இந்த கேஸ் நீதிமன்றத்துக்கு வருது, டி கே சிவகுமாரோட கேஸ் நீதிமன்றத்துக்கு வருது. அப்ப நீதிமன்றம் இந்த கேஸ்ல எந்த ஒரு பேஸுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை ஒட்டுமொத்தமா தள்ளுபடியை செஞ்சு தூக்கி போட்டாங்க. அப்போ இது எல்லாமே இவங்க செய்யக்கூடிய நடவடிக்கை எல்லாமே பார்த்தோம்னா அதுல எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம வெறும் குற்றச்சாட்டு அப்படிங்கிற அடிப்படையில மட்டுமே போயிட்டு இருக்குது. இப்படிதானே ஜார்க்கண்ட் முதலமைச்சர் HemantSoren அவருமே இப்ப கைது செஞ்சு உள்ள வச்சிருக்காங்க. அதுவும் ஒரு குற்றச்சாட்டு அப்படின்ற அடிப்படையில. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலோட கேஸுமே இதுவுமே இந்த குற்றச்சாட்டுன்றதுதான். ஆனா இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு தேர்தல் டைம்ல கைது செய்யும் போது இதை இவங்களுடைய மீடியா வச்சு இந்த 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 டைமிங் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. மீடியாக்கள்ல இப்ப செய்தி எப்படி வரும்? arvindkejriwal அதிரடி கைது, அதிரடியாக உள்ளே புகுந்த அமலாக்கத்துறை, இத்தனை கோடி ஊழலா, ஐயோ இந்த ஊழல் இன்று நடந்தது, இத்தனை லட்சம் கோடி ஊழலா அப்படின்னு சொல்லி இந்த டைமை யூஸ் பண்ணி பல வகையான நியூஸ்கள் கிரியேட் பண்றாங்க. இந்த நியூஸை படிச்சதுக்கு அப்புறம் மக்கள் ஐயோ இவ்வளவு ஊழல் நடந்திருக்குதா அப்படின்னு சொல்லி மக்களை ஒரு மூளைச்சலவை செய்ய வைக்கிறாங்க. அதுக்கடுத்து அவங்க மேல எந்த ஒரு குற்றமும் இல்லைன்னு சொல்லி ரிலீஸ் ஆகி வர்றது மக்களுக்கு ஞாபகம் இருக்காது. இந்த தேர்தல் டைம் இருக்குல்ல, அதை அவங்க கரெக்டா இந்த தேர்தல் டைம் வச்சு இந்த கைது, இதுக்கு பின்னாடி வரக்கூடிய செய்தியை பாஜக ஒரு தேர்தல் பிரச்சாரமா பயன்படுத்திக்கிறாங்க. இதே மாதிரி சம்பவம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயுமே இதே மாதிரிதான் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல பல எதிர்க்கட்சி தலைவர்கள் மேல ரெய்டு நடக்கக்கூடிய இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் டைம்ல நடந்துச்சு. அன்னைக்கு ரெவன்யூ செக்ரட்டரியா இருக்கக்கூடிய அஜய் பூஷன், இந்த அஜய் பூஷன் வந்து பல இடங்கள்ல இந்த மாதிரி ரெய்டு நடத்திட்டே இருந்தாரு. அப்போ தேர்தல் ஆணையம் சார்பில் அஜய் பூஷனுக்கு லெட்டரே அனுப்புறாங்க, நீங்க வந்து எதுக்கு இந்த தேர்தல் டைம்ல இந்த ரெய்டு நடவடிக்கைகள் நீங்க நடத்தணும், அப்போ உங்களுடைய பணியை நீங்க பாரபட்சம் இல்லாம செய்யுங்க, ஒரு நடுநிலையோட செய்யுங்க, எங்கேயுமே ஒரு ஒரு சார்பா நீங்க உங்களோட பணிகளை செய்யாதீங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சார்பிலே கண்டிக்கக்கூடிய அளவுக்கு தான் இங்க புலனாய்வு அமைப்புகளை இன்னைக்கு பாஜக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இங்க ஏன் அந்த பாரபட்சம் அப்படின்ற வார்த்தை சொல்லப்படுதுன்னா, நீங்க இடி பதிவு செஞ்சிருக்கக்கூடிய கேஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்களேன். இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் டோட்டலா அவங்க பதிவு செஞ்சிருக்கக்கூடிய கேஸ் நூத்தி இருபத்தி ஆறு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நூத்தி இருபத்தி ஆறு கேஸ்ல நூத்தி பதினஞ்சு கேஸ் எதிர்கட்சிகள் மேல மட்டுமே, அதாவது தொண்ணூத்தஞ்சு சதவீதமான வழக்குகள் இடி பதிவு செய்யறது எல்லாமே எதிர்கட்சிகள் மேல மட்டுமே வழக்கு பதிவு செய்யறாங்க. ஆனா இதுவே காங்கிரஸ் உடைய ஆட்சியில பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்து வருஷத்துல காங்கிரஸ் உடைய ஆட்சி இருக்கும்போது அன்னைக்கு இடி பதிவு செஞ்ச வழக்குகள் வெறும் இருபத்தாறு வழக்குகள் தான். இந்த இருபத்தாறுல பதினாலு மட்டும்தான் எதிர்கட்சிகள் மேல, அதாவது ஒரு ஐம்பத்தி நாலு சதவீதம் மட்டும்தான் எதிர்கட்சிகள் மேல, மீதி இவங்க கட்சி மேலேயுமே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு பாரபட்சம் இல்லாம தான் அங்க ஒரு ஆட்சி இருந்துச்சு. இன்னைக்கு இவங்க பதிவு செய்யக்கூடிய தொண்ணூத்தஞ்சு சதவீத வழக்குகள் எல்லாமே எதிர்கட்சிகள் மேலதான். இது வரைக்கும் ஒரு கேஸ் கூட அதுல வந்து ஆக்கப்பூர்வமா இந்த கேஸை நாங்க முடிச்சிட்டோம், இதுல உள்ள ஆதாரம் காட்டியிருக்கோம்னு சொல்லி ஒரு கேஸ் கூட அவங்களால ஃபைல் பண்ண முடியல. பாஜகவோட இந்த நடவடிக்கை பத்தி நம்ம சிம்பிளா சொல்றதா இருந்தா, இன்னைக்கு அசாமுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வா சர்மா, இவரு ஒரு நேரத்துல காங்கிரஸ்ல இருந்தாரு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்துல வந்து இவர் மேல வந்து சாரதா சிட் ஃபண்ட் சம்பந்தமான ஒரு ஊழல் புகார் இவர் மேல சொல்லப்பட்டுச்சு. அந்த டைம்லயே இவருடைய வீடு, இவரோட ஆபீஸ்ன்னு சொல்லி பல இடங்கள்ல இடி ரெய்டு, சிபிஐ ரெய்டுன்னு சொல்லி பெரிய அளவுல பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அதோட அந்த ரெய்டோட அழுத்தம் தாங்க முடியாம மனுஷன் போய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாஜக போய் அபிஷியலா போய் சேர்ந்துட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் என்னைக்கு ஒரு பாஜக போய் சேர்ந்தாரோ, இந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆக போது அவர் மேல இருந்தக்கூடிய அந்த இடி வழக்குல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல. ஏன்னா எப்போ ஒரு பாஜக சேர்ந்தாரோ பரிசுத்தமாயிட்டாரு. அவருக்கு கூட வெகுமதியாவே இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் என்ற ஒரு போஸ்டுமே கொடுத்துட்டாங்க. அப்போ arvindkejriwal உள்ள வீட்டுல போய் இப்படி அதிரடியா போறக்கூடியவங்களுக்கு ஹிமந்த பிஸ்வா சர்மாவுடைய வீட்டுக்கு வழி தெரியல போலகுது. இதே மாதிரி இதே சாரதா சிட் ஃபண்ட்லயுமே இன்னொருத்தர் மேல ஒரு புகார் சொல்லப்பட்டுச்சு. அவர் வெஸ்ட் பெங்கால மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய suvenduadhikari, மம்தா பானர்ஜியோட ஒரு வலதுகரமா செயல்பட்ட ஒரு நபர், அவரு மேலேயுமே இந்த சாரதா சிட் ஃபண்ட்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு பெரிய அளவுல சொல்லப்பட்டுச்சு. கூடவே அவருக்கு அவருக்கு ஒரு ஆதாரமா நாரதா ஸ்டிங் ஆபரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆபரேஷன், அவருக்கு தெரியாமலே ஒரு வீடியோ பதிவு செஞ்சு அவர் வாயிலிருந்தே வாக்குமூலம் வாங்கப்பட்ட நாரதா சிட் நாரதா ஸ்டிங் ஆபரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆபரேஷன். இந்த நாரதா ஸ்டிங் ஆபரேஷனோட வீடியோவை bjp அவங்களோட அபிஷியல் யூடியூப்லயே அப்லோட் பண்ணாங்க. அதுக்கடுத்து இவர் மேல பல வகையான ரெய்டுகள் இப்படி எல்லாமே எல்லாமே முடக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவரு ரெண்டாயிரத்தி பதினேழுல போய் பாஜக போய் சேர்றாரு. பாஜக அவர் சேர்ந்ததுக்கு அப்புறம் இத்தனை நாள் வரைக்கும் அவர் மேல பதிவு செய்யப்பட்ட எந்த ஒரு வழக்குலையுமே எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஆனா இன்னைக்கு அவர் பாஜகவுடைய வெஸ்ட் பெங்காலுடைய முக்கியமான ஒரு தலைவர். இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல பாஜக ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அங்க பாஜக சார்பில் இயங்கிட்டு இருக்கிறாரு. எடியூரப்பா மேல எவ்வளவு வழக்குகள் இருக்கு. இப்ப எடியூரப்பா கொரோனா நேரத்துல எவ்வளவு ஊழல் பண்ணாங்க அப்படின்றத பத்தி பசனகவுடான்னு சொல்லக்கூடிய பாஜகவுடைய எம்எல்ஏ அவரே குற்றச்சாட்டு சொல்றாரு. ஒரு மாஸ்க ஒரு மாஸ்க்கு நானூறு ரூபாய் பில்லு போட்டாங்க, ஒரு பெட்டு ஒரு நாள் வாடகைக்கு இருபதாயிரம் ரூபாய் பில்லு போட்டாங்கன்னு சொல்லி இந்த அளவுக்கு ஊழல் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஊழலை விசாரிக்கிறது கூட அமலாக்கத்துறை அந்த பக்கம் போகல. ஆக மொத்தம் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த கைதா இருக்கட்டும், இன்னைக்கு நாடு முழுக்க பல எதிர்கட்சிகள் மேல இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டுமே பல வகையான ரெய்டு நடத்தப்படுறதா இருக்கட்டும், இது எல்லாமே பாஜகவுடைய தோல்வி உறுதி அப்படிங்கிறது பாஜக உறுதியா தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் இன்னைக்கு பயம் தாங்க முடியாம எனக்கு எதிரில் யாராவது இருந்தா தானே நான் தோத்து போவேன், யாருமே இல்லாத ஒரு நிலைமை உருவாக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிட்டு யாருமே இல்லாத அளவுக்கு போட்டியில நான் மட்டுமே நிக்கணும் அப்படின்ற ஒரு சூழலை இவங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்துல என்னன்னா ஜனநாயகத்தை ஒட்டு மொத்தமா படுகொலை செஞ்சுட்டு அந்த ஜனநாயகத்துக்கு மேலேயே நின்று சாவு கூத்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்ப களத்துல அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. இந்த அளவுக்கு தேர்தல் நேரத்துல போய் நீங்க இப்படி எல்லாம் ஜோக் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நம்புறதுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. மக்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சிச்சு. சிஏஜில எத்தனை வகையான ஊழல்னு சொல்லி குற்றச்சாட்டு சிஏஜி அதிகாரிகள் சொன்னாங்க. குற்றம் சொன்ன அதிகாரிகளை நீங்க எப்படி பணியிட மாற்றம் செஞ்சீங்க சொல்லி அந்த சிஏஜி சம்பந்தமான ஊழல், இன்னைக்கு தேர்தல் பத்திரமான சம்பந்தமான ஊழலை உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு பொதுவெளிக்கு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி ஒரு சாமானியன் வரைக்கும் இந்த விஷயம் எல்லாமே அவங்க எல்லாரோட மனசுலயுமே தெளிவா பதிஞ்சிருச்சு. அதனால நீங்க எப்படி எல்லாம் ஜோக் காட்டி என்னதான் பண்ணாலுமே சரி, மக்கள் முன்னாடி இது எடுபடாது அப்படிங்கறதான் கலை யதார்த்தம். அதனால மக்கள் இந்த எல்லாத்துக்குமே இந்த அராஜக ஆட்டம், புலனாய்வு அமைப்புகளை வச்சு எல்லாருமே ஒடுக்கக்கூடிய இந்த எல்லாமே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாமே பதிலடி தரதுக்கு மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பதிலடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி மொத்த இந்தியாவுமே பார்க்கும்.
வேட்டை பராக்.